இஸ்லாமிய மாதங்களிலே 4 மாதங்கள் புனிதமிகு மாதங்கள். அதிலே ஒரு மாதம் தான் ரஜபுடைய மாதம் இப்போது நம்மிடையே வந்திருக்கிறது. இந்த ரஜப் மாதத்தினுடைய சிறப்பையும் இந்த மாதத்திலே நடந்த சில வரலாற்று நிகழ்வுகள், அது இப்போது நாம் அதிகமாக நினைவு கூறப்பட வேண்டிய விஷயங்கள், அதையே இங்கே பயானிலே நினைவூட்ட விரும்புகிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் அது பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு இஸ்லாமிய மாதங்கள் என்பது நாம் வெறுமனே ரமலானுடைய பிறைக்கும் ஈதுடைய பிறைக்கும் மட்டுமே அதை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய மார்க்க சட்டத்திட்டங்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் எல்லா விவகாரங்களுக்கும் சந்திரனை பிறையை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய மாத கணக்கு தான் அடிப்படை. ஒரு பெண்ணுடைய மாதவிடாய் அதை இஸ்லாமிய மாதத்தை கொண்டுதான் கணக்கிட வேண்டும். இன்றைய நம்முடைய பெண்கள் அவர்களது மாதவிடாய் நாட்களை கூட ஆங்கில அந்த தேதியை வைத்து மாதத்தின் இந்த தேதி என்று சொல்றாங்க. அதனாலதான் அவருடைய மாதவிடாயில பல குழப்பங்களும் ஏற்படுது. ஒவ்வொரு மாதம் முன்பின் ஆகிறது காரணமும் அதுதான். அந்த மாதவிடாய் சட்டங்களுக்கு கூட அரபி மாதங்களை தான் பயன்படுத்த வேண்டும். ஒரு பெண் தலாக் சொல்லப்பட்டாலோ கணவன் இறந்து விட்டாலோ அவருடைய இத்தாவுடைய காலத்தை கணக்கிடுவது இந்த பிறை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமிய மாதங்கள் தானே தவிர ஆங்கிலேய மாதங்கள் அல்ல. ஆங்கிலேய மாதங்களை கொண்டு இத்தாவை கணக்கிடுதல் கூடாது. ஆங்கிலேய மாதங்களை கொண்டு இத்தாவை கணக்கிடுதல் கூடாது. இந்த பிறை அடிப்படையாக கொண்ட அரபிய மாதங்களை தான் கணக்கிட வேண்டும். ஆனால் அதுவும் கூட இன்றைக்கு நம்மிடத்திலே பழக்கத்திலே இல்லாத நிலையை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளங்கள் கூட, மாத சம்பளம் இருக்கிறது, அதுவும் கூட இந்த இஸ்லாமிய மாத அடிப்படையில தான் வழங்கப்படணும். இது எல்லாத்திலுமே நாம் யாரை பின்பற்றுகிறோம்னு சொன்னா ஆங்கிலேய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம். ஆங்கிலேயர்கள் உலகம் முழுக்க தங்களுடைய கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பரப்பி அதனுடைய தாக்கம் தான் இன்னைக்கு முஸ்லிம்கள்டையுமே கூட ஒரு ரமதானுடைய பிறை, துல்ஹஜ்ஜுடைய பிறை, இதை தவிர வேற எந்த விஷயங்களுக்கும் பிறை பார்க்கிற ஒரு பழக்கமும் இல்லை. இஸ்லாமிய மாதங்களை பயன்படுத்துகிற ஒரு பழக்கமும் நம்மிடத்தில் இல்லை. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை பார்ப்பார்கள். ஒவ்வொரு மாதமும் பிறை பார்ப்பார்கள். பிறை பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இந்த மாதம் முடிந்து இந்த மாதம் வந்திருக்கிறது என்று சஹாபா பெருமக்களுக்கு அறிவிப்பு செய்வார்கள். இந்த மாதம் முடிந்து விட்டது, இந்த மாதம் வந்திருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே. ஆக அந்த அடிப்படையிலே அருமையானவர்களே, இந்த பழக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும். இஸ்லாமிய மாதங்களுடைய பழக்கம்.
இன்னைக்கு நம்மில் யாருக்குமே கூட இது எந்த மாதம் என்று கேட்டா உடனே சொல்ல தெரிந்தவர்கள் குறைவுதான். அதுலேயும் குறிப்பாக மாதத்தை சொல்லிட்டா கூட இன்னைக்கு ரஜப் பிறை எத்தனை அப்படின்னு கேட்டா நம்மில் பலருக்கும் தெரிவதில்லை. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு தான் நம்ம இஸ்லாமிய மாதங்களை நாம அதனுடைய அந்தஸ்தை குறைச்சி வச்சிருக்கிறோம். அதனால் அருமையானவர்களை, இந்த பழக்கம் முதலிலே நம்மிடத்திலே வர வேண்டும். அடுத்தது, இந்த ரஜபுடைய மாதம் அதனுடைய ஒரு சில சிறப்புகளையும் இந்த மாதத்திலே நடந்த சில வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வருடம் என்பது 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களிலே 4 மாதங்கள் புனித மாதங்கள். இது அறியாமை காலத்திலிருந்தே இருக்கிறது. புனித மாதங்கள் 4. அதிலே 3 மாதங்கள் தொடர்ச்சியாக துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், இந்த 3 மாதங்களும் தொடர்ச்சியாக புனிதமான மாதங்கள். இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்திலும் கூட அரபுகள் இந்த 3 மாதத்திலும் போர் செய்ய மாட்டாங்க. ஏன்னா துல்காதாவுல ஹஜ்ஜுடைய பயணத்தை ஆரம்பிப்பாங்க. ஹஜ்ஜுடைய பயணம் முடிந்து அவர்கள் நாட்டுக்கு திரும்புவது முஹர்ரம் மாதத்துல. துல்காதால ஆரம்பித்த பயணம் முஹர்ரம்ல முடியும். அதனால அந்த ஹாஜிகளுக்கு எந்த விதமான தொந்தரவும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த 3 மாதங்கள் அரபுகள் போர் செய்ய மாட்டாங்க. இந்த 3 மாதங்களும் தொடர்ச்சியான மாதங்கள். அதிலே 4வது மாதம் ரஜப், ரமதானுக்கும் ஷஅபானுக்கும், ஜுமாதில் ஆஹிராவுக்கும் ஷஅபானுக்கும் நடுவில் ரஜபுடைய மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் சொன்னார்கள், அல்லதி பைன ஜுமாதா வ ஷஅபான், ஷஅபானுக்கும் ஜுமாதுல் ஆஹிராவுக்கும் மத்தியில இருக்கிற இந்த ரஜபுடைய மாதமும் புனிதமான மாதம். இந்த 4 மாதங்களில் போர் செய்வதை அல்லாஹ் தடை செய்தான். இந்த 4 மாதங்களிலும் யுத்தம் செய்வதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறான். அத்தகைய ஒரு மாதம் தான் இந்த ரஜபுடைய மாதம்.